அது இப்ப நமக்கு வராதுன்னு இல்லை, உங்களுக்கு இனிமே வரக்கூடிய காலங்களை இனி பல கட்டங்களை தாண்டணும். இப்போதைக்கு நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டிங்ல தான் இருக்கீங்க, சரியா? 16 ஏஜ்ல இருந்து தான் பெண்களுக்கு வந்து அந்த பரிணாம இது வந்து வளர்ச்சியடையும். ஸோ அது வந்து நீங்க வந்து இந்த சார் சொன்ன இந்த பல கருத்துக்களை வந்து உள்ள வாங்கி அதை கொடுத்துருக்காங்க, சார் கொடுத்துருக்காங்க. அந்த இதெல்லாம் நோட்டீஸ் பண்ணி நீங்க பார்த்துக்கோங்க, சரியா? நல்ல கருத்துக்கள் பல சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும், சரியா? ஸோ அந்த வகையில நமக்கு இன்னைக்கு கல்லூரிக்கு வந்து அவருடைய நேரத்தை நமக்காண்டி ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை கொடுத்திருந்த நமது முதல்வர், சரியா, திரு ராஜசேகர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
போடுறோமா அப்படின்றத நான் சொல்கிற விஷயங்களை வச்சு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. வள்ளுவரை விட ஒரு பெரிய புத்திசாலி அறிவாளி இந்த உலகத்தில் நான் யாரையும் பார்க்கல. பீட்டர் ட்ரக்கரை பார்க்கல, நான் மேபி ஹென்ரி ஃபாயலை பார்க்கல. எங்களுக்கு மேனேஜ்மெண்ட் நிர்வாகத்தில் வந்து ஹென்ரி ஃபாயல், பீட்டர் ட்ரக்கர்னு சொல்லுவாங்க. பட் எல்லா நிர்வாகத்தையும் எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்த வள்ளுவரை விட யாரையும் நான் பார்க்கல. நான் தீய அளவின்றி பெரிதுண்ணி நோய் அளவின்றி படும் அப்படின்றது வந்து அவரோட வார்த்தை. அதாவது சாப்பிட்ற உணவு தான் ஆரம்பம். உணவை வந்து தீய உணவுகளையோ இல்லை அளவில்லாமல் சாப்பிடும் போதோ உங்களுக்கு வந்து அதிகமான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நம்மளோட பிதா மகன் சொல்லலாம். நம்மளோட முன்னோர் வந்து வள்ளுவர் நமக்கு குறிப்பிட்டு சொல்கிற விஷயம். அதுக்கு கீழே உள்ள ரெண்டு டயக்ராம் பார்த்தீங்கன்னா, ஒன்று அம்மிக்கல் ஆட்டுக்கல், இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல எடுத்த படம். அம்மிக்கல் ஆட்டுக்கல் அது வந்து நம்ம வீடுகளில் மறைஞ்சு போன ஒரு விஷயம். இன்னும் தமிழ் கிராமங்களில் அங்கங்கே இருக்கும்னு நினைக்கிறேன், நான் நம்புகிறேன். ஆனால் பெரும்பாலான நகர்ப்புற பகுதிகளில் எல்லாமே போயிடுச்சு. சவுத் சைடு தான் இன்னும் கொஞ்சம் விட்ட குறை தொட்ட குறை இருக்குது, அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு வருது. அதாவது சவுத் தமிழ்நாடு. இதில் வந்து இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல் என்னைக்கு நம்ம வீட்டை விட்டு போச்சோ அன்னைக்கே ஒபிசிட்டி ப்ராப்ளம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒபிசிட்டி அப்படின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுவும் எவிடன்ஸோடய பேசுகிறேன் நான். இனி அடுத்தடுத்து வர ஸ்லைட்ஸில் எப்படி ஒபிசிட்டிலாம் இருக்குது அப்படின்னு. பெண்கள்கிட்ட வந்து தொப்பை அப்படின்ற அளவு அதிகமாக இருக்குது அப்படின்றது புள்ளி விவர கணக்கு. இப்போ சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்குன்றது புள்ளி விவர கணக்கு, நான் சொல்லலை, புள்ளி விவரம் சொல்கிற விஷயம். அதுக்கு அடுத்து உள்ள படம் அது என்ன மலைன்னு தெரியுதா? என்ன கோயில் தெரியுதா? அதுவும் ஏஐயோட சேர்ந்ததுதான். யாரா ஒருத்தர் கோவில்பட்டியில பேச போறோமே அப்படின்னு கோவில்பட்டியில உள்ள கோயில்கள் அப்படின்னு போடும்போது ஒரு கோவில் பத்தி கேட்கும்போது கோயிலும் கோயில் காடுகளும் சேர்த்து போட்டேன். கோயில் காடுகள்னா டெம்பிள் ஃபாரஸ்ட்னு அர்த்தம். கோயில் காடு என்ன மேடம்? இல்ல, இந்த மலையவே இது இப்படிதான் காட்டுது. ஒரு காலத்துல இப்படிதான் இருந்துச்சு அப்படின்னு காட்டு. கதிரேசன் மலையவே இப்படிதான் காட்டுது. உங்களுக்கு பின்னாடி உள்ள மலை அப்போ வந்து கோயில் இப்படிதான் இருந்துச்சுன்னு காட்டுது. உண்மையிலே வந்து நம்ம முன்னோர்கள், திரும்பவும் சொல்றேன், முட்டாள்கள் இல்லை. முன்னோர்கள் வந்து கோயில் அப்படின்ற ஒரு அமைப்பை நமக்கு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஒழுங்கா உணவை உட்கொள்ளணும் அப்படின்ற ஒரு ரீசன், நம்ம ஒழுங்கா வாழ்க்கை முறையை லீட் பண்ணணுன்ற ஒரு ரீசன். எதுக்கு இந்த கோயில் காடுகள்ன்ற கான்செப்ட் இருந்துச்சு?
கோயில் காடுகள்லாம் என்னன்னு தெரியுமா? இன்னும் நம்ம கிராமப்புறங்கள்ல ஐயனார் கோயில் இருக்கும், கருப்புசாமி கோயில் இருக்கும். அதை சுத்தி மரங்கள் இன்னும் வித்த குறை தத்த குறை நிறைய இருக்குது. சுத்தி மரங்கள் இருக்கும். இந்த மலையை சுத்தி இத்தனை மரங்கள் இருந்தது. அத்தனை மரங்களுக்கும் ஒரு கணித சமன்பாடு இருந்துச்சு. எத்தனை மக்கள் தொகை வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி மரங்கள் இருக்கும் அங்க. அந்த மரம் என்ன வேலை பார்க்கும் அப்படின்னா, நீங்க விடுற கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் அதை எடுத்துட்டு ஆக்சிஜனை உங்களுக்கு கொடுக்கும். இது நம்ம முன்னோர்கள் பண்ணி வச்சது. அவங்க எந்த அறிவியல் புத்தகத்தையும் படிக்கல. காத்து வந்து இப்ப ஃப்ரெஷ்ஷா கொடுக்கணுன்றதுக்காக காத்து கெட்டு போச்சு, நுரையீரல் கெட்டு போச்சு. இது இந்த மரங்களை வெட்டி தள்ளணும். அவங்க ஏன் மரத்தை வச்சாங்க? அப்படி மரத்தை வச்சு கோயிலை வச்சாங்கன்னா அப்பயாவது மரத்தை வெட்ட மாட்டாங்களேன்னு கோயிலை வச்சாங்க. இப்ப சாமியை வச்சிருக்கோம், புரவி எடுப்பு விழா நடத்துறோம். ஐயனார் கோயில்ல புரவி எடுப்பு விழா நடத்துவோம். புரவி எடுப்பு விழான்னா வந்து குதிரையை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்தி வைப்பாங்க. அந்த மண் எதுக்கு மாத்தி வைக்கிறாங்கன்னா, அதுல மண்ணுல செஞ்ச குதிரை உங்களோட மழையிலையும் வெயிலையும் பட்டு அந்த மண் வந்து புது மண்ணா வந்து இந்த மண்ணோட கலக்கும் போது விவசாயம் செழித்து வளரும் அப்படின்றது நம்ம முன்னோர்களோட எண்ணம். அதனாலதான் வந்து அந்த மண்ணை மண்ணால செஞ்சு வச்சு அதெல்லாம் பண்ணாங்க. எல்லாத்துலயுமே காரணம் இருக்கும். எல்லாத்தையுமே அழிச்சிட்டோம். மருத்துவத்திலையும் முழுக்க அலோபதியா மாறணும். அலோபதி விஷயங்கள் என்னென்ன சொல்லுதோ நான் ஏத்துக்கிற வேண்டாம்னு சொல்லல, வேற வழி இல்லை. ஆனால் இது எல்லாத்தையுமே நம்ம ஏன் மறந்தோன்றதான் எனக்கு தெரியல. கோயில் காடுகள்னு நம்ம குழந்தைங்க நிறைய பேத்துக்கு தெரியாது. கோயில் காடுகள்ன்ற கான்செப்ட் எல்லா கிராமங்களையும் இருந்தது. நீங்க விருதுநகர் கலெக்டரேட்டை கிராஸ் பண்ணிருப்பீங்க இந்த பக்கம் வரும்போது. கலெக்டரேட் இருந்த பகுதி எல்லாமே விருதுநகரோட கோயில் காடுகள். அங்க ஒரு பெரிய சிலை ஒண்ணு இருக்கும். அது வந்து அது கோயில் காடு. அந்த கோயிலை சுத்தி வைக்கப்பட்ட காடு எதுக்கு வச்சாங்க? நம்ம சுவாசத்துக்காக வச்சாங்க, நம்ம உணவுக்காக வச்சாங்க, நம்ம நல்லா இருக்கணும், அடுத்த சந்ததி நல்லா இருக்கணும்னு வச்சாங்க. அழிஞ்சிருச்சு. இப்ப இந்த மாதிரியான பழைய விஷயங்களை நம்ம மறக்க ஆரம்பிச்சோம். அதோட வெளிப்பாடு சார், அதோட வெளிப்பாடு எக்ஸ்ட்ரீம். இது ஏன் இந்த வெளிப்பாடை சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்மளோட உணவு தான் மிகப்பெரிய விஷயம் அப்படின்றத சொல்ல வரேன் நான். அந்த உணவுல மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா இங்க பாக்குற உணவுக்காக ஏற்படுற விஷயங்கள். இது என்ன அப்படின்னா, அந்த ஒரு ஆண்மகனுக்கு அத்தனை மனைவிகள். நம்ப முடியுதா? இந்த காலத்துல இருக்கு. டெங்கன்பால் அப்படின்ற மகாராஷ்டிரா கிராமத்துல, அது கிராமம், அது ஒன்றும் பெரிய லேண்ட்லார்டு ரிச்சான ஆள்லாம் கிடையாது. இது நான் உதாரணத்துக்கு ஒருத்தரோட போட்டோகிராஃப் போடுறேன். அந்த ஊர்ல வந்து 80% ஆண்களுக்கு 2 மனைவிகளுக்கு மேல இருக்கிறாங்க. ஆனா இதுல என்ன அப்படின்னா, அந்த கணவன் பக்கத்துல, அந்த ஆண்மகன் பக்கத்துல இருக்கிற மனைவி மட்டும் தான் வந்து ஆதென்டிகேட்டட் ஒய்ஃப். மத்த 2 பேரோட வேலை என்ன அப்படின்னா, காலையில சாப்பிடணும், குடத்தை எடுக்கணும், ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி போகணும், தண்ணி எடுக்கணும், தண்ணி எடுத்துக்கொண்டு ஊத்தணும். இவங்களுக்கு பேரே தண்ணீர் மனைவிகள், வாட்டர் ஒய்ஃப்ஸ்.
சிரிக்கிறது இல்லைம்மா, உண்மை. இந்த பெண்களோட பொருளாதார சூழ்நிலை, அந்த தகப்பனாரை வந்து அவனுக்கு வந்து தண்ணீர் மனைவி அட்லீஸ்ட் என் குழந்தை சாப்பிடவாது செய்யட்டுமேன்னு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு போறாங்க. இந்த சமூக கொடுமை வந்து மகாராஷ்டிரால மட்டும் கிடையாது, அதை சுத்தி இருக்கிற குஜராத்தில் இருக்கு, ஒடிசால இருக்கு. இந்த தண்ணீர் மனைவின்ற கான்செப்ட் பல மாவட்டங்கள்ல இப்போ வரைக்கும் இருக்கு. பின்னாடி காரணம் உணவு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட்.
அது போக எங்களுக்காக நேரம் செலவழித்து எவ்வளவோ வேலை இருக்கும், அதையும் விட்டுட்டு எங்களுக்காண்டி நீங்கள் நல்ல உரையாற்றினவங்களுக்காண்டி நன்றி சார். அது போக நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடக்கூடாதுன்னாங்க. ஆனால் மேக்ஸிமம் நான் எடுத்துக்கிறது எல்லாமே அது மட்டும்தான் எடுத்துப்பேன். இனிமே இவங்க சொன்னதுக்காண்டி நான் அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை விடுறேன், விட்டுருவேன் சார்.
நல்லதுமா, இதுதான் இந்த ப்ரோக்ராமோட.
அப்புறம் ஆல்கஹால் நிறைய பேர் வீட்டில் பேரண்ட்ஸ் சாப்பிடுவாங்க, அண்ணன், தம்பி, அப்பா எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதை தயவு செய்து உங்களால் திருத்த முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவோ அவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அதை திருத்திருங்க. Thank you.
அதனால நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம இருக்கிற சாப்பாட்டு முறை தான் இப்போ வந்து நம்மளோட பல பிரச்சனைகளுக்கு, கேன்சர்னு இல்லை, எல்லாத்துக்குமே நம்மளோட சாப்பாட்டு முறை தான் பிரச்சனையாக இருக்குது. அதை வந்து நம்ம ரொம்ப ஓல்டாகவும் போகலைனாலும் ஓரளவு மினிமமாக நம்ம வந்து ஹெல்த்தியான ஃபுட்டை எடுத்துக்கிறது வந்து எல்லாத்துக்குமே நல்லது. சார் பேசுனதுனால நமக்கு வந்து ஈஸியாக எல்லாமே புரிஞ்சுக்கிற மாதிரிக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயங்க.